ஹலோ,
ஆ, இந்த நம்பர்லேருந்து ஒரு மிஸ்டு கால் வந்திருந்தது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி.
எப்போ? ஓ, அதுவா சார், என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டாங்க.
யார் உங்கள் ஃப்ரெண்டு?
அவர் உங்கள் ஃப்ரெண்டு தான் சார்.
ஹலோ, என் ஃப்ரெண்டா உங்கள் ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டு தான். அவருக்கு நான் ஃப்ரெண்டு, எனக்கு அவர் ஃப்ரெண்டு. என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு உங்களுக்கு தெரியும்.
சரி, அவரை பேச சொல்லுங்கள்.
அவர் இப்போ இங்கே இல்லை சார்.
சரி, வந்தவொடனே பேச சொல்லுங்கள்.
அவர் வரமாட்டார்.
வரமாட்டாரா? ஏன்?
அவர் தான் உங்களை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காரே.
என்ன பார்க்க வந்துட்டு இருக்காரா? அப்பாயின்மெண்ட் இல்லைங்களா? யாரா இருக்கும்? ஆனால் ட்ரூ காலரில் புண்ணியக்குடின்னு பேர் இருந்தது.
ஃபோனு என் ஃப்ரெண்டோட அண்ணன் பேரில் இருக்கிறதுனால அப்படி வந்திருக்கும். ஆனால் ஃபோன் பண்ணது என் ஃப்ரெண்டு.
சரி, அவர் என்ன விஷயமா ஃபோன் பண்ணாரு அதுவாது தெரியுமா?
அதை சொல்லத்தான் உங்களை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காரு.
எங்க இருந்து வந்துட்டு இருக்காரு?
எங்கள் வீட்டிலேருந்து தான் வர்றாரு.
உங்க வீடு எங்க இருக்கு?
பிள்ளையார் கோயில் தெருவில் இருக்குது சார்.
யோ, தமிழ்நாடுல ஒரு கோடி பிள்ளையார் கோயில் தெரு இருக்கு. ஏரியா
ஏரியா? இதெல்லாம் ஏரி கிடையாது சார். அந்த காலத்தில் ஏரியா இருந்திருக்கலாம், குளமாக இருந்திருக்கலாம், குட்டையாக இருந்திருக்கலாம். ஆனால் அது எனக்கு தெரியாது சார்.
சென்னை எத்தனைன்னு சொல்லு, அதை வச்சு கண்டுபிடிக்கிறேன்.
இருக்கிறதே ஒரே ஒரு சென்னை, அதை எதுக்கு கண்டுபிடிக்கணும்?
என்னால முடியலையா.
முடியலையா? ஐயையோ, ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்களா சார்? அப்போ என் ஃப்ரெண்டு உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காரே.
யோ, இனி ஒரு வார்த்தை பேசுனா போன ஐயா.
டேய், யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தா?
அட, தெரியாமல் ஒரு ராங் கால் பண்ணிட்டேன். அந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, அதான் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா பேசுன போ.